ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஈசனும் ஆசானுங்கிற தலைப்பில் நம் அறிவை மீறிய மகான்களின் போக்கு நம்ம பேசின்னு வரோம். சுந்தரமூர்த்தி நாயனாரை பற்றி பேசின்னு வரார் பெரியவா. அப்போது அவளுடைய வெளி வாழ்க்கையை நினச்சிண்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காளேன்னு நம்ம வந்து அவளை ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அவளுடைய ஹிருதயம், அவளுடைய அந்தரங்கம், ஹிருதய அந்தரங்கம், அதாவது அந்தராத்மா எப்படி இருந்தது அப்படின்னா உயர்நிலை பண்பு நிறைந்து பக்தி நிறைந்து அவளுடைய அந்தராத்மாவிலிருந்து பொங்கி வரக்கூடிய அந்த பக்தியினுடைய வெளிப்பாடை அவளுடைய நூல்கள் மூலியமா, அது ஒரு அவளுடைய பாடல்கள் மூலியமா ஒரு ப்ரூஃபாக நம்மளுக்கு அமையிறது. அப்படின்னா இந்த வெளி தோற்றத்தை நாம் பார்க்கக்கூடாது. வெளியில் எப்படி வேணால் இருக்கட்டும், அவளுடைய அந்தரங்கம் வந்து பியூரா இருக்கிற வரையிலும், அதான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி பெரியவா அதான் சொல்கிறா, ஒரு வேசியா இருந்தாலும் அவளுடைய மனசு வந்து ஒரு பியூரா இருக்கு, பக்தி நிறைந்திருக்கு, அதுதான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு இப்படி ஒரு பக்தியும் இப்படி ஒரு தேவார பாடல்களும் இப்படி ஒரு திருப்புகழும் இப்படி ஒரு பட்டினத்தார் பாடல்களும் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னா அவளுடைய அந்தர் ஆத்மா எவ்வளவு பியூரா இருந்தது அப்படின்னா நம்ம சிறிய புத்திக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியாது இருக்கு. அப்படி இருந்தோம்னா நம் அதாவது வெளியே விட்டுடுங்கோ, அவளுடைய புக்ஸ் is a proof, அவளுடைய பாடல்கள் is a proof அப்படின்னு அப்படி நம்ம பார்த்து நம்ம ஜட்ஜ் பண்ணணும்னா, பித்தா பிறை சூடின்னு சொல்லி பொன்னார் மேனியனேன்னு சொல்லி உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயமே அப்படின்னு அவர் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லியிருக்காருன்னா, ஒன்றை நான் மறந்தா கூட பரவாயில்ல, என்னுடைய நான் வந்து என்னுடைய நாக்கு வந்து நமச்சிவாயங்கிறத வந்து என்றைக்குமே மறக்காதுன்னு சொல்கிறார் அப்படின்னா இது கூட ஒரு அத்தன்டிக் ப்ரூஃப் வேற என்ன வேணும்? அப்போது எல்லாமே கடவுளுடைய லீலை. அதான் நம்ம ஆரம்பத்திலேயே இன்ட்ரடக்ஷன் சொன்னோம், கடவுளுடைய லீலைகளையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது, அந்த மாதிரி அவளுடைய மகான்களுடைய லீலைகளையும் நம்மளால புரிய புரிஞ்சுக்க முடியாது. சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்கள் எல்லாம் பார்த்தேன்னா சிவனை வந்து டேய் வாடா போடா அப்படின்னு திட்டுவார், கொஞ்சுவார். அப்படியே அதான் சொன்னேன் சக்கா, அவருக்கு பேரே வந்து தம்பிரான் தோழன்னே பேர். ஏன்னா he was a close friend of Sivan. கைலாசத்தில் சிவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தார். அதனுடைய அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய இதுதான் இந்த மாதிரி அவர் சுந்தரமூர்த்தி நாயனாராக வந்திருக்கார் அப்படின்னா, இன்னொன்று என்னன்னா கடவுளும் அவ்வளவு சௌலபியனாக இருக்கார், அவ்வளவு சுலபமாக ரீச் அவுட் பண்ணக்கூடியவராக இருக்கார் அப்படின்னா, இந்த அதாவது பக்தியில் வந்து எத்தனையோ விதமான மார்க்கங்கள் இருக்குது. அதில் வந்து கடவுளை வந்து நாம் பெண்ணாகவும் கடவுளை ஆணாகவும் நினச்சிண்டு பாட்டுகள்லாம் பாடுறது. கடவுளை வந்து தன்னுடைய ஃப்ரெண்டாக நினச்சிண்டு, தான் குழந்தையாகவும் கடவுளை அம்மாவாகவும் நினச்சிண்டு வாத்சல்ய பாவத்தோட, அப்போ இந்த மாதிரி சகா பாவத்தோட ஒரு ஃப்ரெண்டு பாவத்தோட பாடி தம்பிரான் தோழன்னே பேர் வாங்கியிருக்கார் அப்படின்னா, திருத்தொண்டை தொகை அப்படின்னு சொல்லிட்டு என்ன, அடியார்களுக்கெல்லாம் அடியேன் அடியேன் அடியேன்னு சொல்லி அத்தனை பேருக்கும் நான் ஒரு அடிமை அடிமைன்னு சொல்லி நான் அத்தனை நாயன்மார்களுக்கும் நான் அடியேன் அடியேன்னு சொல்கிறார் அப்படின்னா, அந்த பாடல்களும் அந்த நூல்களும் தான் அவளுடைய பக்திக்கும் அந்த கடவுள் பண்ணுற லீலைகளுக்கும் ஒரு சாட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதரையும் பட்டினத்தாரையும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் எக்ஸாம்பிளாக கோட் பண்ணி பெரியவா வந்து ஈசனுடைய விளையாட்டையும் நம்மளால் புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுக்கு இல்லை, மகான்களுடைய சித்து விளையாட்டுகளையும் புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை. அதனால் கமெண்ட் பண்ணக்கூடிய தகுதி நம்மளுக்கு கிடையாது. அவளுடைய பக்தி பரவசத்தோடு அவள் பாடின பாடல்களை ருசிச்சு நான் மணக்க, திருப்புகழை சொல்ல சொல்ல நான் மணக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய உள் அழுக்க வந்து நம்ம பாடல்கள் மூலயமா போக்கி நம்மளோட சுத்த சித்த சுத்தி அடையணும் அப்படிங்கிறது தான் பெரியவா வந்து இந்த டாபிக் மூலயமா சொல்ல வர.